ஜெர்மனியில் நிறுவனங்கள் தங்களது நிதி நிலைமை பலவீனமாக இருந்தால் பணவீக்கத்திற்கு ஏற்ப நிறுவன ஓய்வூதியங்களை அதிகரிக்க வேண்டியதில்லை என்று ஜெர்மன் ஒரு புதிய நீதிமன்ற தீர்ப்பு கூறுகிறது. பெடரல் தொழிலாளர் நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்ட இந்த முடிவு நிறுவன ஓய்வூதியங்களை பெறும் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கிறது. இந்த தீர்ப்பால் ஓய்வூதிய அதிகரிப்பை முடக்குவதற்கு நிறுவனங்களுக்கு இப்போது அதிக சுதந்திரம் உள்ளது. காமர்ஸ் பேங்க் தொடர்பான வழக்கிலேயே இது தொடர்பான தீர்ப்பு எட்டப்பட்டது. பணவீக்கத்தை காரணம் காட்டியதால் குறிப்பிட்ட ஒரு ஓய்வூதியதாரர் அதிகரிப்பை பெற வேண்டியிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு இடையில் லாபம் மிக குறைவாக இருப்பதாக கூறிய வங்கி பணவீக்கத்திற்கு ஏற்ப ஓய்வூதிய அதிகரிப்பை வழங்க மறுத்துவிட்டது. மேலும் முழு பணவீக்க அதிகரிப்புக்கு பதிலாக அவர்கள் ஒரு சிறிய இரண்டு சதவீத அதிகரிப்பை மட்டுமே வழங்கினார்கள். இதனால் ஓய்வூதியதாரர்களின் கொள்வனவு சக்தி பாதித்தது. எனினும் நீதிமன்றம் வங்கியின் முடிவுடன் உடன்பட்டது. முடிவெடுக்கும் திகதியில் இருந்த லாப கணக்கே முக்கியமாக கருதப்படும். அதே நேரம் எதிர்கால லாபம் பொருட்டல்ல. இந்த தீர்ப்பின்படி விலைகள் உயரும் போது பல ஓய்வூதியதாரர்கள் பணத்தை இழப்பார்கள். எனவே ஓய்வூதியதாரர்கள் தனியார் ஓய்வூதியங்கள் அல்லது ரியல் எஸ்டேட் போன்ற கூடுதல் சேமிப்பு விருப்பங்களை கருத்தில் கொள்ள வேண்டும்.